முக்கிய செய்தி, பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் ஜெயந்தி மற்றும் குரு பூஜையையொட்டி மதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் வைகோ அவருக்கு அவருடைய நினைவிடத்தில் மரியாதை செலுத்திவிட்டு செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அதன் காட்சிகளை பார்க்கலாம்.
வீர வணக்கம் செய்கின்ற இந்த நேரத்தில் தமிழ்நாட்டினுடைய தன்மானத்திற்கும் வீரத்திற்கும் இளைஞர் உள்ளங்களில் புயல் வீசி வருகிற என் அருமை சகோதரர் செந்தமிழன் சீமான் அவர்கள் நானும் ஒரே வேளையிலே இங்கே வந்தது எனக்கு எல்லையற்ற மகிழ்ச்சியை தருகிறது. அவரது முயற்சிகளும் வெற்றி மேல் வெற்றி பெறட்டும் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அதெல்லாம் காலம் கடந்து போய் எத்தனையோ வந்துருச்சு. அந்த எதிர்ப்புல இருந்து பசும்பொன் தேவர் திருமகனாரே அன்னைக்கு சொன்ன உணர்வோடு இருந்த மக்களே அது வெளியில இல்லையே. நானும் போக்கி சொல்றேன், பாரத ரத்னா விருது வழங்கப்படட்டும். ஆமா, அவர் நான் ஆஸ்பத்திரியில இருக்கும்போது கூட அவர் வந்து பார்த்தாரு. அவருக்கு உடம்பு சரியில்லைன்னா கவலையோட நான் அவர்கிட்ட பேசுவேன்.
இல்ல இல்ல, நானும் எங்க அண்ணனும் அம்மா இறந்ததுக்கு ரெண்டு பேரும் ஒன்னா நின்னு பேட்டி கொடுத்தோம்.
ஆமா, கரிக்கப்பட்டி வீட்டுக்கே எங்க அம்மா இருந்தப்ப ராத்திரியோட ராத்திரியா சீமான் வந்துட்டாரு.
அதனால இருக்கு.
தொடர்வோம் தொடர்வோம்.